ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் மதுமனத்தே. ஓம் ஹரிமாதித்யாய சோமய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும். உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிகழ்வாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள். சனிப்பெயர்ச்சியினுடைய சிறப்பு முக்கியமாக ரிஷபராசிக்கு பல கோடிகள் 2 மாதத்தில் அடையக்கூடிய மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சியினுடைய யோக பலன்கள். மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சியின் மூலம் ரிஷபராசிக்கு 2 மாதத்தில் பல கோடிகள் அடையக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் ரிஷபராசிக்கு உண்டு, நிச்சயமாக உண்டு. மிகப்பெரிய கோடிக்கு அதிபதி செல்வந்தர் வீட்டு பெண்ணையோ அல்லாது பையனையோ திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமும் இந்த 2 மாதத்தில் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய செல்வ யோகத்தை பெறக்கூடிய ஒரு 2 மாதத்தில். அதாவது நல்லா கவனிங்க, சனிப்பெயர்ச்சி ஆனவுடன் சனி பகவான் சுக்கிரனோடு இணைகிறார். சனியை சுக்கிரனின் இணையும் போது ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும்.
குருவோடு சனி இணையும் பொழுது அவ்வளவு சிறந்த யோகத்தை குருவால் செய்ய முடியாது. ஆனால் சுக்கிரனும் சனியும் இணையும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். 2 மாதத்தில் 2 கோடியோ 10 கோடியோ கோடிக்கு பல கோடிகளுக்கு அதிபதியாக்கக்கூடிய யோகக்காரர்களாக, பல சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோகக்காரர்களாக அமையப் போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசியில் அப்படிப்பட்ட முதலில் ராசி ரிஷபராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும், ரிஷபராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சுக்கிரன். ரிஷபராசிக்கு அதிபதி ஆறாம் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட யோகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. மேலும் தனஸ்தானாதிபதி அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன், நான்காம் அதிபதி சூரியனும் புதனும் சேர்ந்து சொத்துக்களை, பல சொத்துக்களை, பல கோடிகள் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை அடையக்கூடிய நிலையும் ஏற்படும். 2 மாதத்தில் அதிரடி யோகம் ஏற்படுகின்ற ஒரே ராசி ரிஷபராசி மட்டும்தான். சனி பெயர்ச்சி ஆனவுடன் 2 மாதத்தில் பல லட்சங்களை, குறிப்பிட்ட இந்த லட்சங்களை கோடிகளை அடையக்கூடிய சிறந்த யோகம் நிச்சயமாக ஏற்பட போகிறது. வைகாசி நல்ல கவனிங்க, மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. ஆக ஏப்ரல் மே மாதம், ஏப்ரல் மே மாதம் 2 மாதத்தில் மே மாதம் முடிவதற்குள் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய சிறந்த யோக பலன்கள், மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய சிறந்த கோடிகள் கோடிகள், பல லட்சங்கள், பல உயர் பதவிகள், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அனைத்து யோகங்களும் நிச்சயமாக ரிஷபராசிக்கு ஏற்பட போகிறது. தொழில் லாபங்கள், முன்னேற்றங்கள், சொந்த தொழில் வியாபாரம், வருமானம் முன்னேற்றங்கள், மிகப்பெரிய கோடிக்கு அதிபதியாக்கப் போகிற உலக புகழ் அடையக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக உண்டு. அது எந்த அளவு மாற்றமே கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் கொட்டி கொடுத்துவிடும். ஆக அதை பாதுகாக்கக்கூடிய நாட்கள் முக்கிய நாட்கள், எச்சரிக்கையான நாட்கள்.
8/6/2025 முதல் 29/7 எந்த 2 மாதங்கள் அதிகமாக உங்களுக்கு கோடிகள் லட்சங்கள் கொட்டுகின்றதோ அடுத்து 2 மாதங்கள் கவனமாக அதை காக்கக்கூடிய கவனமாக இருக்க. எதுவும் தேவையில்லாத தொழிலில் தேவையில்லாத ஈடுபட்டு இழக்கக்கூடிய நிலை ஏற்பட, அப்படியே எந்த வித தொழிலும் ஈடுபடக்கூடாது, எந்த காரியங்களும் நீங்க தொடக்கூடாது, எந்த காயிலும் ஈடுபடக்கூடாது, முயற்சி பண்ணக்கூடாது. 2 மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டும். 8/6/2025 முதல் 29/7/2025 வரை கவனமாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய விரயங்களும் ஏற்படும். நல்லதும் நடக்கும், கொடுத்ததும் பிடுங்கிவிடப்படும், கொடுத்ததும் எடுக்கப்படும். ஆக எடுக்காமல் பாதுகாக்கப்படுவதற்காக இந்த எச்சரிக்கை வீடியோ. எச்சரிக்கை, கவனமாக இருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு தெள்ள தெளிவான எதிர்கால பலன்களை பார்த்து கொள்ளலாம்.